கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். தேவாலயத்துக்கு போகிறாங்க பேதுருவும் யோவானும். அவங்க வந்து அவ்வளோ நாள் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள முதல் மாடியில் உள்ள வீட்டில் இருந்தாங்க பாருங்களேன். வெளியில் எங்கேயும் போகல. பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட உடனே அந்த தைரியம் வந்துடுது. அப்போ தான் வெளியிலே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க கிட்ட அதிகமான மக்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க சபையாயிட்டாங்கல்ல, தைரியமாக உள்ளே போகிறாங்க. அது ஒன்பதாம் மணி நேரமாக இருந்தது. அப்போ வந்து உள்ளே போகும்போது அம்மா வயிற்றுல பிறந்ததுலேருந்தே சப்பானியாக ஒருத்தர், அந்த ஒரு மனிதர், அவங்க சுமந்துட்டு வந்தாங்க. தேவாலயத்துக்கு சுமந்துட்டு வந்தாங்க. எதுக்காக சுமந்துட்டு வந்தாங்கன்னா, தேவாலயத்தில் ஆராதனைக்கு இரு உட்காரதுக்காக வரல, தேவாலயத்துக்குள்ளே போய் உட்காரதுக்கு வரல, பிச்சை எடுக்கிறதுக்காக அவங்க ஃபேமிலியாக தூக்கிட்டு வந்து உட்கார வச்சாங்க. அவங்க வந்து எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் வந்து அந்த தேவாலயத்தில் உட்காந்து பிச்சை எடுக்கிறதுக்காகவே அந்த அந்த மனிதனை தூக்கி கொண்டு வைப்பாங்க. தேவாலயத்தில் எக்கச்சக்க வாசல்கள் இருந்துச்சு. அதில் ஒரு வாசல் வந்து அலங்கார வாசல். ஒரு வாசல் பேர் வந்து அலங்கார வாசல். அந்த அலங்கார வாசல்ல அவரை உட்கார வச்சுருந்தாங்க. எவ் ஒவ்வொரு நாளும் அங்கே தான் அவருடைய வேலை பிச்சை எடுப்பது. ஒரு நாள் கூட தேவாலயத்துக்குள்ளே போனாரா இல்லையான்லாம் தெரியாது. ஆனால் அலங்கார வாசல் அருகில் உட்காந்துட்டு இருந்தார், பிச்சை எடுத்துட்டு இருந்தார். அப்போ அவங்க ஏசு இல்லாமல் தேவாலயத்துக்கு போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். போகும்போது இவனை பார்த்துட்டாங்க. இவங்கெல்லாம் இயேசுவோடு வாழ்ந்து பழகிட்டாங்களே. இயேசு எங்கே பார்த்தாலும் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். யாரை பார்த்தாலும் வழியை போய் அவரே சுகம் கொடுத்துருவார். இயேசு வந்து எதிர்பார்க்க மாட்டார், இவன் என்கிட்ட கேட்கணும்னு எதிர்பார்க்க மாட்டார். அதே மாதிரி ஊறி போய் கிடந்தாங்க இந்த ரெண்டு சீடர்களும். அப்படியே ஊறி போய் இருந்தாங்க. இயேசுவுக்கு என்ன குணம் இருந்துச்சோ அப்படியே பேதுருவுக்கும் யோவானுக்கும் அது அப்படியே மாறி வந்தது. ஃபுல்லாக ஊறி இருந்துச்சு. சூப்பர்ல பேதுரு யோவானும் இயேசு இல்லைன்னா கூட அந்த ஞாபகம் அப்படியே வருது. நேராக பிச்சைக்காரனை தான் பார்க்குறாங்க. சப்பானியா இருக்கானே, அவன் நடக்க முடியாமல் இருக்கானே அப்படின்னு அற்புதம் செய்த இயேசுவோடு பழகி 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 இவங்களும் இவனுக்கு அற்புதம் செய்யணும் அப்படின்னு உற்று பார்க்குறாங்க. அவரு ஒரு பிச்சைக்காரு. அவர் என்ன நினைப்பாரு, நம்மளை உற்று பார்க்குறாங்க, பரிதாபப்படுறாங்க, நிறைய பணம் கொடுப்பாங்க அப்படின்னு அவர் இவங்களை பார்த்தாரு. ஏசு நல்லா ட்ரைன் பண்ணி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? அதிசயம் செய்யணும், அற்புதம் செய்யணும், கேட்காமலே அதிசயம் செய்யணும் ஒருத்தருக்கு அப்படின்னு நல்லா ட்ரெயின் பண்ணி பயிற்சி கொடுத்து வச்சுருக்காரு.
இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் எங்ககிட்ட கோல்டு இல்லை, வெள்ளி இல்லை, பொண்ணு இல்லை, ஆனால் எங்ககிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே இன்னும் இன்னும் அப்படியே என்ன கொடுக்க போறா தெரியலையே, வேற ஏதாவது பெரிய பெருசாக வச்சிருக்காரு போல அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் அந்த மனிதர் பார்த்தார். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட, இந்த ஒரு வார்த்தை தான். அவருடைய பெயருக்கு எவ்வளவு வல்லமை, அவருடைய பெயரை சொன்னால் அவ்வளவு வல்லமை. இயேசு இயேசு என்ற பெயரை சொல்லுங்க வீட்டிலலாம், ஓகேங்களா? பரிசுத்தமா வாழ்ந்து அவருடைய பெயரை கூப்பிடுங்க. இயேசு என்ற பெயரினை நீங்கள் பயன்படுத்தினால் அது வந்து சுகமளிக்கும், ஓகேங்களாங்க? அப்படிதான் ஒரே ஒரு பேர். அவங்க பொண்ணு இல்லை வெள்ளி இல்லை, ஆனால் என்கிட்ட ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களே, அது இயேசுடைய நாமம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேவாலயத்துக்கு போல அவனுடைய வலது கையை பிடிச்சி தூக்கி விட்டாங்க. உடனே அவனுக்கு கால்களும் கரடுகளும் பலன் வந்துச்சு. உடனே என்ன பண்ணான்னா ஒரு குதி குதிச்சு எழுந்துட்டான். ஒரு குதி குதிச்சு எழுந்து நின்னா அப்புறம் நடந்தான், நடந்தா குதிச்சான். தேவனை துதித்து கொண்டே தேவாலயத்துக்குள்ள போயிட்டான். ஒரு நாள் கூட அவன் தேவாலயத்துக்குள்ள போனானான்னு தெரில, இவங்க பின்னாடியே போயிட்டான். அவங்க வந்து மற்றவங்களாம் பார்க்குறாங்க நடக்கிறது, இவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் மற்றவங்களாம் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த பிச்சைக்காரன் ஃபேமஸ், அந்த தேவாலயத்தில் பயங்கர ஃபேமஸ் அந்த பிச்சைக்காரன் தான். ஏன் எல்லாரும் பார்ப்பாங்க. வருஷக்கணக்காக அவன் எத்தனையோ வருஷக்கணக்காக அங்கே தான் இருந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அவன் என்ன, இவன் எப்படி தேவாலயத்துக்குள்ளே வந்தான், இவனை தூக்கிட்டு தானே வரணும், இவன் நடந்து வரானே. பயங்கர பிரமிப்பு தேவாலயத்துக்கு வந்த மக்களுக்கு, பயங்கரமான பிரமிப்பு. அவன் என்னன்னா யோவானையும் பேதுருவையும் விடவே இல்லை, பின்னாடியே போனான். இவங்களால நம்ம வாழ்க்கை, என் வாழ்க்கை எவ்வளோ நல்லாயிடுச்சு, அவ்வளோ சந்தோஷம். அதனால் யார் பின்னாடி போனா, ஒன்லி இந்த ரெண்டு சீடர்களையே தான் இவன் ஃபாலோ பண்ணான். மக்கள் எல்லாம் இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிச்சைக்காரனை எப்படி நடந்தான், எப்படி நடந்தான், இவங்க ரெண்டு பேரும் தான் இவனை எழுப்பி விட்டாங்களா? பயங்கர அதிசயமா இருந்துச்சு. பேதுருவும் யோவானும் சாலமோன் மண்டபத்துல, அந்த தேவாலயத்துல சாலமோன் மண்ட மண்டபம் இருந்துச்சு. அங்க நின்றுட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பிச்சைக்காரன் இவங்க பக்கத்துல தான் நின்னான். உடனே இவங்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. உடனே இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, நம்மளை பெரிய ஆளாக்குறாங்க. நம்ம சொல்லிடுவோம், என்கிட்ட சுய சக்தி கிடையாது, எனக்கு பக்தியும் கிடையாது, பக்தியிலையும் நாங்கள் குறைச்சவங்க குறைச்சவங்க தான், நாங்களும் அவ்வளோ பெரிய பக்திமான்கள் கிடையாது, சக்தியும் கிடையாது எங்ககிட்ட. நம்ம ஆபிரகாம் ஈசாக்கு, யாக்கோபு, நாம முற்பிதாக்கள் இருக்காங்களா, அவங்க வணங்கின தேவன் இயேசுவை இந்த பூமியில அனுப்புனார். எக்கச்சக்க அதிசயங்கள் செய்தார், அவரை மகிமைப்படுத்தினார். பிதா வந்து மகிமைப்படுத்தினார் இயேசுவை. ஆனா நீங்களா இருக்கீங்களே, அவரை போய் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க. ஆனா பிலாத்து ரொம்ப நல்லவன், எப்படியாவது விடுதலை பண்ணிடலாம் இப்படின்னு என்னென்ன வகையோ தேடினான். ஆனா அவனுக்கு முன்னாடி ஒரு சப்போர்ட் பண்ணீங்களா? பண்ணவே இல்லை. பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர் இயேசு, அவருக்கு சப்போர்ட் பண்ணல, மறுதளிச்சிங்க. கொலை பாதகனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி அவனை போய் விடுதலை பண்ணீங்க. ஜீவாதிபதி அவரை போய் கொலை செய்தீங்க. நீங்க எப்பேற்பட்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேவன் சும்மா விடலை. தேவன் வந்து இயேசுவை உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு நாங்க தான் அதுக்கு கண்ணால பார்த்த சாட்சி அப்படின்னு பேதுரும் யோவானும் சொல்றாங்க. நாங்க வந்து இயேசு பெயர், அந்த நாமம் தான் இவனை பலப்படுத்திச்சு, இயேசு இயேசு நாமம் தான் அவ அவனுடைய கால்களை பலப்படுத்திச்சு, நாங்கள் அந்த பெயரை சொல்லி தான் அற்புதம் செய்தோம் அப்படின்னு அற்புதத்தை எப்படி செய்தோம்னு சொல்றாங்க. சர்வாங்க சுகம் இவனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. உடனே வந்து திரும்பவும் சொல்றாங்க, நீங்களாம் அறியாமையில இயேசுவை வந்து ஒப்பு கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல, கிறிஸ்து பாட பாடுபட வேண்டும் அப்படின்னு முன்னாடியே தீர்க்கதரிசிகள் சொல்லியிருந்திருந்தாங்க, முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பைபிளில் நீங்கள் வேதத்தை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அது இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்தாங்கங்க. சாலமோன் மண்டபத்தில் அஞ்சாயிரம் பேர் மீட்டிங் நடத்திட்டாங்க இவங்க, எதையும் விடலை. செம சீடர்கள் ரெண்டு பேரும். அஞ்சாயிரம் பேர் பக்கத்தில் நிற்கிறாங்க, ஏறக்குறைய அஞ்சாயிரம் பேர் போட்டிருக்கு. மனம் திரும்புங்க, உங்கள் பாவ நிவர்த்தி செய்யப்படணும்னா உங்கள் பாவ நிவர்த்தி செய்யப்படணும்ல, இயேசுவை போய் கொலை பண்ணிட்டீங்க, அதெல்லாம் மனம் திரும்புங்க. சாம்வேல் தீர்க்கதரிசி முதல் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இவர் பாட அனுபவித்து சாவார்னு அப்புறம் உயிர் தெழுவார்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு இவங்க பிரசங்கம் பண்றாங்க. அவர் வந்து நம்மளை பொல்லாங்குக்கு விலக்கி உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நீங்கள் மனம் திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து பொல்லாங்கு வராது, உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சாயிரம் பேர் சாலமோன் மண்டபத்தில் இருக்காங்க, தேவாலயத்தோடைய காம்பவுண்டில் தான் இருக்குது. அப்போ வந்து சும்மா விடுவாங்களா ஆசாரியர்கள், தேவாலயத்து சேனை தலைவன், தேவாலயத்துக்கும் சேனை வச்சிருந்துருக்காங்க போல படை, அந்த படைத்தலைவன், சதுசேயர், அவங்களாம் வந்துட்டாங்க. எவ்வளோ கோபம் வந்துச்சுன்னா செம்ம கோபம் வந்துச்சு. இப்போதான் இவங்களுடைய குருவை நான் சிலுவையில் அறைஞ்சு கொன்று இருக்கேன், இவங்க வந்து எவ்வளோ தைரியம்தான் தேவாலயத்திலே நுழைஞ்சு மீட்டிங் நடக்க நடத்துகிறானுங்க, ஏசு உயிரோடு எழுந்துட்டாருன்னு பிரசங்கம் பண்ணுறாங்க சொல்லிட்டு அது சாயங்கால நேரமாக இருந்துச்சு. இவங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. மறுநாள் வரைக்கும் ஜெயிலில் போட்டுறாங்க. ஏறக்குறைய அஞ்சாயிரம் பேர் இருந்தாங்க. இவங்களால பொறாமை தாங்க முடியல. இப்பவும் கும்பலெல்லாம் என் கண்ணு முன்னாடி சாலமோன் மண்டபத்தில் இந்த சீடர்கள் கிட்ட போய் நிற்குதே, என்ன பண்ணுறதுன்னு பொறாமை தாங்க முடியல, கொண்டு போய் ஜெயிலில் போட்டுறாங்க. மற்றபடி நம்ம வந்து என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.